ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிற சாரி வந்து காட்டன் சாரி தான். இந்த சாரி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து வெயிட்லெஸ்ஸு, ஆனால் சாஃப்டாக இருக்கும். இந்த சாரி வந்து எயிட்டி கவுண்ட் சாரி தான். இது வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நார்மல் வாஷ் பண்ணி நீங்கள் அயன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரி வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். சாரியோட ரேட்டு மட்டும் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறு ரூபாய். உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும், அதுக்கு மேட்சிங் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா ஒரு மீட்டர் மேட்சிங் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. அதோட ரேட்டு வந்து நைன்டி ருபீஸ். நீங்கள் தொண்ணூறுரூபா கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஒரு ப்ளவுஸ் பீஸும் சேர்ந்து வரும். ப்ளவுஸ் வாங்கணுங்கிறது கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு சாரி மட்டும் போதும்னா நீங்கள் சாரி மட்டுமே வாங்கிக்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது மொத்தம் முப்பது கலர் இருக்கும். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணீங்கன்னா இதில் ஏதாவது ஒரு கலர் உங்களுக்கு மிஸ் ஆகும். அந்த கலர் உங்களுக்கு பிடிச்ச கலராக கூட இருக்கலாம். நார்மலாக செட்டிநாடு காட்டன் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதே மாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இது எந்த கிளைமேட்டுக்கும் நம்ம வேர் பண்ணக்கூடிய ஒரு சாரி தான். வெயிலுக்கு மட்டும் தான் வேர் பண்ண முடியும் அப்படிங்கிறது கிடையாது. எல்லா கிளைமேட்டுக்குமே நம்ம இதை வேர் பண்ணிக்க முடியும். நம்ம வீட்டில் வயசானவங்க பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்கள் இந்த சாரி வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவாங்க. ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போறீங்கன்னா கூட இந்த சாரியை நீங்கள் நீட்டாட்டு ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கான கரெக்டான ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் போட்டுட்டு போகும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். இதுக்கு மேட்சிங் ப்ளவுஸு கரெக்டான மேட்சிங் ப்ளவுஸ் தான் கொடுத்துருப்பாங்க. அதனால நீங்கள் தாராளமாக உங்களுக்கு ப்ளவுஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம சேனல்ல போட்டுட்டு இருக்கோம். நான் எல்லாத்தையும் சாரியா போட மு எல்லாத்தையும் வீடியோவா போட முடியாது அப்படிங்கிறதுனால கம்யூனிட்டி குரூப் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கேன். அது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டெய்லி அப்டேட் அதில் வந்துட்டு இருக்கும். என்ன மாதிரி சாரிலாம் வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நீங்கள் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சுட்டிங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரீ நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே ஒரு ரீ ரீசெல்லராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான ரேட்டு அது தனியாக சொல்லப்படும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் வர நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து ரெண்டுலேருந்து மூணு நாளில் சாரி உங்கள் கைக்கு வரும். சாரி உங்கள் கைக்கு வந்ததும் ஒரு வீடியோ எடுத்துக்கோங்க. அது எதுக்காக, ஏதாவது மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தால் ரீப்ளேஸ் பண்ணி கொடுப்போம், அதுக்காக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. நன்றி, வணக்கம்.